ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனா மாசிவ் மிலிட்ரி பரேட். ஆமாங்க, இந்த பரேட் எதற்காக நடந்துச்சுன்னா, ஜப்பானியர்கள் வந்து சீனர்களிடம் போர் புரிஞ்சு சீனர்கள் அந்த போரில் வென்று 80 ஆண்டுகள் கழிந்து விட்ட நிலையில் அதை நினைவு கூறும் விதமாக தான் இந்த பரேட் நடத்தியிருக்காங்க. இந்த பரேடுக்கு வருகை தந்திருக்க உலக நாட்டு தலைவர்கள் எண்ணற்றவையாக இருந்தாலும் ரெண்டு சூப்பர் ஹீரோஸ் வந்திருக்காங்க. இந்த மாசான பரேடுக்கு மாசான ரெண்டு ஹீரோஸ் வந்திருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிபர் புதின் அவர்களும் நார்த் கொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னும் தான். கிம் ஜாங் உன் அவர் மகளோட வேற வருகை தந்திருக்காரு. அதுவும் 24 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்கன்னா எதுலனா புல்லட் ப்ரூஃப் ட்ரெயினில் தான். அவர் எங்கே போனாலும் புல்லட் ப்ரூஃப் ட்ரெயினில் தான் போகிறாங்க. ஏன்னா அவரோட பாதுகாப்பு நலன் கருதி. அப்போது ட்ராக்கே இல்லாத நாட்டுக்கு எப்படி போவார்? ஒருவேளை ரூட் எடுத்து போவாரோ அப்படின்னா, ரூட்டுனா ட்ராக்கு போட்டு ரூட்டு போட்டு அப்படி போவாருன்னு சொன்னவள் தாங்க. சீனர்களோட ஆர்மி பலம் இந்த உலகத்துக்கே தெரியும், இன்னும் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா, கடல் அலையில் திரண்டிருந்த இராணுவ வீரர்களும் அவங்க உபயோகிக்கிற ஆயுதங்களும் எண்ணற்ற போர்க்கருவிகளும் இந்த இதில் காட்சி பொருள் அளிச்சிருக்காங்க. ஆமாங்க, தானியங்கி பறந்து வானத்தில் தாக்கும் ட்ரோன்களும், தானியங்கி நீரில் மூழ்கி எதிரி நாட்டு நீர்மூழ்கி கப்பலை தாக்கும் ட்ரோன்களும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தானியங்கி தாக்கும் ரோபோட்ஸ்களும், அப்புறம் இராணுவ வீரர்களுக்கு உதவி புரியும் ரோபோட்ஸ்களும், அதாவது போரில் இராணுவ வீரர்களுக்கு ஏதாச்சும் ஃபுட்டு சப்ளை பண்ணுறது, அதுக்கப்புறம் கன்ஸு சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்கிற ரோபோட்ஸும், அதுக்கப்புறம் லேசர் மூலியமாகவே எதிர் நாட்டை விமானத்தை தாக்கி அழிக்கிற கருவியும் காமிச்சிருக்காங்க. இதே மாதிரி எண்ணற்ற பொருட்களை காமிச்சிருக்காங்க. ஸோ மக்கள்லாம் இதெல்லாம் பார்த்து திகைத்து போய் நிற்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தலைவர் ட்ரம்ப் அவர்கள் எண்ணற்ற வரியை போட்டு எல்லா மக்களையும் பீதியடைய வச்சுருக்காரு. இந்த நேரத்தில் இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த போர் ஒத்திகை மாதிரி பார்க்குற இந்த பரேடை மக்கள் நினச்சிருக்காங்க மூன்றாம் உலக போர் எதுவும் வருமோன்னு தான் இன்றைக்கி பேசு பொருளாக இருக்குது. ஆல்ரெடி ட்ரம்ப் அவர்கள் வந்து ரஷ்யா அதிபர் கூட ஒரு சரியான உடன்படிக்கை எட்டவில்லை. அவர் வந்து உக்ரைன் போர் செஞ்சுட்டு இருக்கிறதுனால ட்ரம்ப் அவர்கள் அவர் மீதும் ஒரு தவறுதலான ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிம் ஜாங் உன். இவர் லாஸ்ட்டாக இப்போ பேசணும்னு நினச்ச விரும்பினவரே கிம் கிட்ட தான். கிம் அதுக்கு செவிசா வைக்காம இப்போ சைனா கூப்பிட்ட பரேடுக்கு வந்திருக்காரு. அப்போ என்னை விட உனக்கு அவங்க தான் முக்கியமான. ஸோ இவங்க இதெல்லாம் சேர்த்து வச்சு ட்ரம்ப் என்ன புலம்பியிருக்காருன்னா, நீங்கள் 3 பேரும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக திட்டம் திட்டுறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காருங்க. இது என்னென்ன எடுத்துக்கணும்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு சைனா பிரதமர் உரையில் அமெரிக்கா செஞ்ச நன்றியை பற்றி பேசினாரா அப்படின்னு இருக்காரு. அதாவது அமெரிக்கா சோல்ஜர்ஸ் சிந்திய ரத்தத்தை பற்றி பேசினாரான்னு சொல்லியிருக்காரு. அப்படி அமெரிக்கா சைனாவுக்கு என்ன ரத்தம் சிந்திச்சு, என்ன விஷயம் நம்மளுக்கு தெரியல. அதாவது இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் நடந்த போரை பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்க. அதாவது 1894லேருந்து 895 வரைக்கும் ஜப்பானுக்கு வந்து சைனா கிட்ட போர் புரிஞ்சிச்சு. எதற்காகனா கொரியாவை யார் அரசமைக்கணும், அதுக்கப்புறம் சைனாவில் இருக்க முக்கியமான நகரங்களை கைப்பற்றணுன்றதுக்காக. அப்போ வந்து சீனர்கள் வந்து பழைய பாரம்பரியமான போர்க்கலையை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதனால் இதை வச்சு ஜப்பானை முறியடிக்க முடியல. ஆனால் ஜப்பானியர்களோ கை தேர்ந்தவர்கள், இப்போவே டெக்னிக்கல் அவங்க தான் ஸ்ட்ராங்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கடல் படையிலையும் அதுக்கப்புறம் அதிநவீன போர்க்கருவிகளை கையாளுவதிலையும் ஜப்பானியர்கள் கை தேர்ந்தவர்களாக இருந்தாங்க. இதன் மூலியமாக அந்த போரில் அவங்க வெற்றி பெற்றாங்க. ஆனால் அடுத்த போர் அவங்களுக்கு கை கொடுக்கலங்க. ஆமாங்க, அடுத்த போர் பார்த்தீங்கன்னா 1937லேருந்து 1945. இது இரண்டாம் உலகப் போரின் ஒரு சிறு சிறு தொகுப்புனே பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அந்த போர் இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சுன்னா, எண்ணற்ற லட்சக்கணக்கான மக்கள் சீனர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அப்படி கொல்லப்பட்டுட்டு அவங்க மார்க்கோ போலோ, அதாவது லாஸ்ட்டாக அந்த நடந்த அந்த போரில் தான் கோடிக்கணக்கில் மக்கள் கொல்லப்பட்டதுனால சீனர்கள் வெகுண்டு எழுஞ்சி அங்கே கம்யூனிசமும் பிறந்துச்சு. கம்யூனிசமும் அரசியல் ஒன்று சேர்ந்தா என்ன இருக்கும்? கம்யூனிசம் ஆல்ரெடி ஒரு பவர்ஃபுல்லானது, அரசியல் கொஞ்சம் பார்த்து தான் யோசித்து தான் பண்ணுவாங்க. ஆனால் கம்யூனிசம் அப்படி கிடையாது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அந்த அளவுக்கு தான் போவாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால பெரிய புரட்சி கிளம்பி இது பூகாரமாக வெடித்து அதுக்கப்புறம் போர் வந்து விறுவிறுப்பாச்சு. இந்த போருக்கு வந்து அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணுச்சு, இது மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் சப்போர்ட் பண்ணுச்சு. இதுக்கெல்லாம் காரணமே வந்து ஜப்பான் தான். ஜப்பானுக்கு இருந்த பேராசை, அதாவது என்னென்னா, ஐயா ஆசிய கண்டத்தை நம்ம ஆளணும், நிறைய இடங்களை நம்ம கைப்பற்றணும் அப்படின்ற பேராசை அவங்களுக்கு கடைசியில் பெரும் நஷ்டமாக நடந்துச்சுங்க. ஆமாங்க, அமெரிக்கா எவ்வளோ சொல்லியும் இந்த போர்லேருந்து பின்வாங்கிறதா ஜப்பானியர்கள் தெரியல. ஸோ ஜப்பானியர்கள் என்ன பண்ணாங்க, என்ன இந்த அமெரிக்கா எப்போ பார்த்தாலும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு அவங்க நாட்டிலேருந்து பேர்ல் ஹார்பரை தாக்குனாங்க. அப்படி தாக்குனதில் அமெரிக்காவோட கடல் படையும் விமானங்களும் நிறைய சேதமாச்சு. இதுக்கு அமெரிக்கா பொறுத்துக்கொள்ள முடியாமல் உடனே என்ன பண்ணுச்சு, ஹிரோஷிமா, நாகசாகி இந்த ரெண்டு இடத்துலையும் நியூக்ளியர் வெப்பனை ஏவிச்சுங்க. அப்படி நியூக்ளியர் பாம்பு போட்டது தான் அந்த இடத்துல புல்லு பூண்டு கூட வராது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆமாங்க, அடுத்த ரெண்டு தலைமுறையினர்களே நிறைய குறைகளும் ஊனமுற்றும் பிறந்தாங்க. கேன்சர் புற்றுநோயும் பரவ ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் ஜப்பானியர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளுக்கு வந்து பொண்ணும் சரி மண்ணும் சரி போதும்னு இருந்தால் தான் போதும், இல்லை வேணும் வேணும்னு இருந்தால் கடைசியில் எல்லாத்தையும் இழந்துட்டு தான் போகணும். அப்படி தான் அவங்க யோசித்து நம்மளுக்கு போரெலாம் வேண்டாம், நம்ம டெக்னாலஜி வைஸே போயிடுவோம், இதான் நம்ம அறிவு கேட்டினதை நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு போகணும் தான் இன்றைக்கி அவங்க கார்ஸில் உலகத்தில் ரெண்டாவது பிளேஸில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோபோட்டிக்ஸ், ரோபோட்டை கண்டுபிடிக்கிறது, அதை தயாரிக்கிற முறையில் அவங்க தான் வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு இருக்காங்க. இப்படி இருந்ததுனால தான் அவங்க இப்போ இந்த போரே வேண்டாம், நாங்கள் வந்து ஒரு சமாதானத்தை எதிர்பார்க்கும் நாடுன்ட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு தான் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காக்காரங்க சைனாவுக்கு செஞ்ச விஷயங்களை மறந்துடக்கூடாது, அந்த விஷயத்தை நினைவுபடுத்தினாரா இந்த பரேட்லன்னு கேட்டிருக்காரு போலங்க. ஆமாங்க, இப்படி அமெரிக்கா ஒரு பக்கம் குக்கரைச்சிட்டு இருக்க, இந்த பக்கம் சீனர்களும், அதுக்கப்புறம் ரஷ்யன், அதுக்கப்புறம் நார்த் கொரியன், அதுக்கப்புறம் நம்ம நாடு, அதுக்கப்புறம் பிரிக்ஸ் மாநாடு, இது எல்லாம் ட்ரம்ப்புக்கு போயிட்டு அவருக்கு குழப்படியாக இருக்குது. ஆமாங்க, ஒருத்தர் நல்லா 6 அடி இருக்கார், பாடி பில்டராக இருக்கார், 3 பேர் 4 பேர் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு எப்போவுமே நெஞ்சு நிமித்திட்டு வந்தால் வேலைக்கு ஆகுமா? அந்த 4 பேரும் சேர்ந்து கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு தூக்குனாங்கன்னா என்ன ஆகும்? ஆமாங்க, ஸ்கெட்சு போட்டால் யாரை வேணாலும் போட்டுடலான்றதுக்கு இதுவே உதாரணம். நம்மளை எவ்வளோ நாள் தான் அடிப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா என்ன இருக்குன்ட்டு, இப்போ ரஷ்யா, சைனா, இந்தியா இவங்க எல்லாமே, நார்த் கொரியா இவங்கெல்லாம் ஒரு அணியில் திரண்டு நின்ன மாதிரி ஆகிப்போச்சுங்களே. ஆமாங்க, நம்மளோட பாகிஸ்தான் கூட இப்போ வந்துட்டு சைனா வந்து பேக் அடிச்சிருச்சு, நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில்ல உங்கள் நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்ததுக்கு தாங்க ஒரு 6 கோடி 8 கோடி வாங்கிட்டு போங்கன்ட்டு சைனா வந்து கைவிரிச்சு தள்ளிருச்சு. ஏன்னா இது வந்து இந்தியா கூட பழகணுன்ற காரணத்துக்கு கூட இருக்கலாம், நம்ம யாரையுமே நம்ப முடியாது. ஆனால் வந்து சைனா வந்து இப்போ நமக்கு சாதகமாக தான் ஓரளவுக்கு. நம்மளோட நண்பர் எப்போவுமே இருக்கார்ல, நம்ம மோடிஜியோட நண்பர் யார்? புதின் அவர்கள். அவர் நம்மளை கைவிட மாட்டார்ல. அவர் சார்பாக என்ன சொல்லியிருக்காரு, நம்ம வர்த்தகத்தை விரிவுபடுத்திக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவிலேருந்து, அதாவது நம்ம ஊருங்க சென்னைக்கு ஹார்பர் வழியாக அங்கே இருக்க குட்ஸை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதுக்கு இந்த ரூட் எடுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி மும்பைக்கு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ரூட்டில் வந்து கிலோமீட்டர் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ரூட் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக இந்த ரூட்டில் எடுக்கிறாங்க. ஸோ ஒரு கதவு அடைச்சா ஒரு கதவு திறக்குன்றது இதான் உண்மை. இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து உடம்பு சரியில்லைன்றாங்க, கை கால் பிரச்சனை இருக்குன்றாங்க. அவங்க நாட்டிலேயே ட்ரம்ப் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி டேக்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணலான்ட்டு. இப்படியெல்லாம் நிறைய பேசு பொருள் போயிட்டுருக்குங்க. அவர் வந்து ஒரு சுய நினைவோடு இதை பேசுகிறாரா இல்லை என்னன்னே நம்மளுக்கு புரியல. நம்ம அவர் ஒரு அதிபர் வேறு, இஷ்டத்துக்கு குறையும் சொல்ல முடியாது. அவர் எது பண்ணாலும் அவர் ஒரு ஐடியாவோடு தான் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் ஐடியாவை அவரே வச்சுக்கிற வேண்டியதான். ஏன்னா நம்ம நாடு நம்ம எப்போவுமே தனியாக தான் பார்க்கணும். சுயம்பு மாதிரி இருந்தால் தான் என்றைக்குமே மரியாதை இருக்கும். ஸோ இந்தியா அதே மாதிரி கெத்தாக தனியாக பக்காவாக போயிட்டுருக்கோம். நம்ம ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா எந்த நாட்டும் குறுக்கீடும் பண்ணல, நம்மளை எதையும் வற்புறுத்தியும் செய்யலை. ஆனால் அமெரிக்கா நம்மளை எப்போவுமே வற்புறுத்திட்டு தான் இருக்குது. நம்ம பாகிஸ்தான் சிந்தூர் போரில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணிட்டீங்க, அது பண்ணிட்டீங்க, அது இதுன்ட்டு ஒவ்வொன்றா அறிக்கை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ கடைசியில் ஃபைனலாக வரியை போட்டார். வரியை போயிட்டு நம்ம அந்த பக்கம் போனதும் இன்றைக்கி நம்ம மோடிஜி அவர்களும் நம்ம ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து நம்ம சீன அதிபரும் இந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு சைனாவோட ஆதிக்கத்துக்கின் கீழ் இந்தியாவும் ரஷ்யாவும் போயிடுச்சு அப்படியெல்லாம் அவர் புலம்பிட்டு இருக்கார். எது எது நடந்தால் என்ன, நம்மளோட நாடு செழிப்பாக இருக்கணும்னா மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும். எந்த பிரிவினவாதமும் இல்லாமல் அமைதியாக போயிட்டு இருந்தாலே நம்ம சமத்துவம் தான். நம்ம என்றைக்குமே வந்து சண்டை கலைஞ்சவங்க கிடையாது. வந்த சண்டையும் விட்டது கிடையாது, வீண் சண்டைக்கும் நம்ம போனது கிடையாது. நம்ம வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். இதே மாதிரி நியூஸை ரெகுலராக அப்டேட் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாங்க, நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் நம்மளுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ண தோணும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் அடுத்து உங்களை சீக்கிரம் வந்து சந்திக்கிறேன். பாய்.